அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில் திருவானைக்கா. மூலவர் ஜம்புகேஸ்வரர், அம்மன் தாயார் அகிலாண்டேஸ்வரி. தலவிருட்சம் வெண்ணாவல் தீர்த்தம். நவ தீர்த்தங்கள் காவேரி. ஆகமம் பூஜை சைவாகமம் ஸ்ரீவித்யா வைதீக பூஜை. புராண பெயர் திருவானைக்காவல் திருவானைக்கா. ஊர் திருவானைக்கா, மாவட்டம் திருச்சி, மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலமாக விளங்கும் இக்கோயில் தேவார பாடல் பெற்றதுடன் ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் ஞான சக்தி பீடமாகவும் திகழ்கிறது. திறக்கும் நேரம் காலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் மதியம் ஒன்று மணி வரையிலும், மாலை மூன்று முதல் இரவு எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்ச்சியாக திறந்திருக்கும். பிரார்த்தனை தம்பதியர் ஒற்றுமை, கன்னி பெண்களுக்கு நல்வரன், விவசாயம் செழிப்பு மற்றும் நீர்ப்பஞ்சம் நீங்க பக்தர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் சிவனுக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்வித்தும் புத்தாடைகள் அணிவித்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தலப்பெருமை உச்சிக்காலத்தில் அர்ச்சகரே அம்பாள் வேடமிட்டு சிவனை பூஜிப்பதும், ஆதிசங்கரர் அம்பாளின் உக்கிரத்தை தாடங்கத்தில் அடக்கியதும், கோச்செங்கட் சோழன் யானை புகா மாட கோயில் கட்டியதும் இத்தல பெருமைகளாகும். தல வரலாறு அம்பிகை நீரால் லிங்கம் பிடித்து வழிபட்டதால் இது நீர்த்தலமானது. மேலும் ஜம்பு முனிவர் உண்ட நாவல் விதை அவர் தலை மீது மரமாக வளர்ந்து முக்தி அளித்ததால் இறைவன் ஜம்புகேஸ்வரர் என பெயர் பெற்றார்.